அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முக்கியமான ஒரு நேரம், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற, நீங்கள் நினைத்தது நடக்க, பெரிய மாமுனி அகத்திய மாமுனிவரால் அருளப்பட்ட சோடச கலை நேரம். அந்த நேரத்தை, அந்த சோடசக்கலைன்ற ஒரு திதியை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அகத்திய மாமுனிவர் அவர் சொல்லப்பட்ட இந்த சோடசக்கலை நீங்கள் நினைச்சதை சாதிக்க உதவும் இந்த நேரம், சோடசக்கலை நேரம் இன்றைக்கி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சோடசக்கலை நேரம் சொடக்கு போடுற நேரம் தான். 5 சொடக்கு, 1 2 3 4 5, இந்த 5 சொடக்கு போடுற நேரம் தான் மிக மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள், நீங்கள் வேண்டிய ஒரு ஆசை, வேண்டிய விருப்பம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வேண்டும் போது அது உடனே நிறைவேறும். இந்த மாமுனி அகத்திய மாமுனிவர்கள்லாம் அவர்களுடைய வேண்டுதலை இந்த சோடசக்கலையை பயன்படுத்தி தான் அடைஞ்சிருக்காங்கன்றது உண்மை. அந்த மாதிரி மனிதர்களாகிய நாமும் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய இந்த சோடசக்கலையை பயன்படுத்தி நம்முடைய விருப்பங்களை, நம்முடைய தேவைகளை நாம் அடையணும் என்பதே இந்த சோடசக்கலை திதியின் முக்கிய அம்சமாகும். அகத்திய மாமுனி அருளிய அந்த சோடசக்கலையை பற்றிய ஒரு பாடல். அகர உரு வாயெங்கு மமர்ந்து நின்ற அன்னை மனோன்மணி பதத்தை யகத்துக்கொண்டே இகமதில் நீதி வர்க்கந்தனை தெரிந்தே இயம்புகிறேன் சோடசத்தை இன்பமாக தகவுடனே இதையறிந்து பூஜிப்போர்கள் சம்பத்து மிக பெற்று தரணி மீதி துகளகற்றி எட்டாங்க யோகராகி சொல்லரிய பேரின்பம் பெறுவாதாமே அப்படின்னு மாமுனி அவர் இந்த பாடல் மூலமாக சொல்லியிருக்காரு. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, அகரம் எப்படி ஒளிகளுக்கெல்லாம் முதலாக அமைந்ததோ அதுபோல உலகிற்கு ஆதியாகிய அன்னை மனோன்மணியை நாம் மனதில் நினைத்து வேண்டி தேவையான நீதி அதை தெரிந்து கொண்டு, அதாவது இந்த உலகத்திற்கு தேவையான நீதியை தெரிந்து கொண்டு இந்த சோடசக்கலை ரகசியத்தை நான் கூறுகிறேன். இந்த சோடசக்கலையை பூஜிப்பவர்கள் உலகில் உள்ள எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள் என்பதே இதன் அர்த்தமாகும். சோடசக்கலை நேரம் தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான முக்கியமான நேரம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து வேண்டுதல் நிறைவேறது உண்டு. ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும், நீங்கள் நேரத்தில் இருந்து பண்ணணும், கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் அதை விட பவர்ஃபுல்லான ஒரு நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த முக்கியமான நேரத்தை நாமளும் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி இந்த சித்தர்கள்லாம் வரங்கள் பெரிய சக்தியை பெற்றதெல்லாம் இந்த மாதிரி சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி தான் பெற்றார்கள் என்று புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நாமும் நமக்கு வேண்டியது கிடைக்கிறதுக்கு நாமளும் இந்த முயற்சியை செய்யணும். இந்த நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு பகல் 11:19, 11 மணி 19 நிமிஷத்துலேருந்து 1 மணி 19 வரை, அதாவது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் பூஜை அறையில், உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு பச்சரிசியை ஒரு தாம்பாளத்தில் கொட்டி அதில் ஒரு வெள்ளை பேப்பரில் பச்சை கலர் பேனால் உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் விருப்பம் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், அதை வந்து நல்ல எண்ணத்தோடு, நேர்மறையான எண்ணத்தோடு, எப்போவுமே நேர்மறையான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு கடன் தீரணும்னு அந்த கடன்ற வார்த்தை வரவே கூடாது. கடன் தீர எழுதாமல் எனக்கு பணம் கொட்ட வேண்டும், செல்வம் சேர வேண்டும், பணம் அபரிதமாக வர வேண்டும் அப்படின்னு அந்த மாதிரி தான் எழுதணும். திருமண தடை அப்படி எழுதக்கூடாது. எனக்கு திருமண பாக்கியத்தை தந்ததற்கு நன்றி, எனக்கு செல்வ செழிப்பு கொடுத்ததற்கு நன்றி, நான் நோயில் இருக்கிறேன் என்று நோயின்ற வார்த்தையே வரக்கூடாது, நான் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், இதற்கு நன்றி அப்படின்னு அந்த பேப்பரில் எழுதி அந்த பச்சரிசி வச்சிருக்கிற அந்த தட்டு மேலே வச்சிடுங்க. 2 மணி நேரம் அது அங்கே தான் இருக்கணும். ஏன்னா 2 மணி நேரம் சோடசக்கலை நேரம் இருக்கும், அந்த நேரம் இருக்கணும். அப்போ உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை நீங்கள் அமைதியாக உட்காந்து நிதானமாக மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருந்து உங்களுக்கு தெரிந்த அந்த எழுதி வச்சுட்டிங்கன்னா தெரிந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வாயில் சொல்லலாம். இல்லையா அந்த மாதிரி பச்சரிசி வைக்கணும் உங்களால் முடியல அப்படின்னா அமைதியாக விளக்கேற்றி வச்சுட்டு அமைதியாக உட்காந்துட்டு மனசில் ஒரு இப்போ உங்கள் கோரிக்கை என்ன நினச்சிங்க, திருமண பாக்கியத்தை கொடுத்ததுக்கு நன்றி நினைக்கலாம், எனக்கு சொந்த வீடு அமைந்ததற்கு நன்றி அப்படின்னு நினைக்கலாம், குழந்தை பாக்கியம் கொடுத்த இந்த தெய்வத்திற்கு நன்றி அப்படின்னு நீ கிடைத்த மாதிரி நீங்கள் நேர்மறையாகவே நீங்கள் சொல்லிட்டு 2 மணி நேரம் உங்களை மறந்து இதை மட்டுமே சொல்லிகிட்டே இருங்க. சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் உங்களுடைய வேண்டுதல் அந்த குறிப்பிட்ட 5 சொடக்கு போகிற நேரம் தான் வரும். அது எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. அதனால தான் 2 மணி நேரம்னு சொல்லி விட்டுட்டாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த 5 சொடக்கு போகிற நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரபஞ்சத்திற்கு சென்று அது சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பது உண்மை. இந்த 2 மணி நேரம் கழித்து நீங்கள் சோடசக்கலை நேரம் முடிஞ்ச பிறகு அந்த எழுதின பேப்பரை வந்து நீங்கள் எரித்து விடலாம். பச்சரிசியை வந்து எறும்புகளுக்கு அந்த வாயிலா ஜீவன்களுக்கு நீங்கள் போட்டுடலாம். இந்த 2 மணி நேரத்தில் ஏதோ ஒரு 5 நொடி தான் அது சொடக்கு போடுற நேரம் தான். 1 2 3 4 5, இந்த 5 சொடக்கு நேரம் தான் உங்களுக்கு வரும். அந்த தெய்வத்தின் பார்வை நம்ம மேலே படக்கூடிய நேரம். நாம் நம்முடைய வேண்டுதலை அந்த நேரத்தில் சரியாக பயன்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம வேண்டிக்கணும். அமாவாசை வந்து ஆண்களை வந்து அதிகம் பாதிக்கின்றது. அதே போல் பௌர்ணமி வந்து பெண்களை அதிகம் பாதிக்கும். அனைத்து உயிரினங்களையும் இந்த 2 அமாவாசை பௌர்ணமி திதிகள் பாதிக்கிறது. அந்த மாதிரி வருகின்ற இந்த நேரங்களை தான் இந்த வளர்ப்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை 15 திதிகள் வரும். 16வது திதி தான் இந்த சோடச திதின்னு சொல்லுவாங்க. இந்த 16வது இந்த சோடச கலையை இந்த பயன்படுத்தும் போது நீங்கள் நினச்சி இதை பயன்படுத்தி தான் பெரிய பெரிய செல்வந்தர்கள், மார்வாடிகள் அவங்களாம் வந்து எப்படி வாழையடி வாழையாக பணக்காராக இருக்காங்கன்னா இந்த சோடச கலையில் அவர்களுடைய வேண்டுதலை அவங்க செய்யும்போது அவங்களுடைய பணம் பலம் அதிகரிக்கிறது.
அதாவது சோடசக்கலை அதுக்கு காரணமானவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவ் மூவருடைய அம்சமான திருமூர்த்தி, அதாவது மும்மூர்த்திகள் தான் சோடசக்கலைக்கு முக்கியமானவர்கள். இவருடைய இந்த சோடசக்கலை நேரத்தில் இவங்க பார்வை, இவருடைய திருமூர்த்தி அவரோட பார்வை நம்மீது ஒரு சில நொடிகள் மட்டுமே பொழிவார், பார்ப்பாங்க. அந்த 5 சொடக்கு போடுற நேரம் மட்டுமே ரொம்ப பவர்ஃபுல்லான நேரமாக இருக்கும். அதாவது அமாவாசை திதி முடிவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பே, பிரதமை தேதி ஆரம்பிப்பதற்கு 1 மணி நேரம், ஆரம்பிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு பின், இந்த 2 மணி நேரம் சேர்த்து தான் சோடசக்கலை திதியாகும். அதாவது திருமூர்த்தி அவர்களின் பகவான் அவருடைய பார்வை, திருமூர்த்தி பகவான் மும்மூர்த்தி பார்வை நம்ம மேலே படும் அந்த 5 நொடிகள் சக்தி வாய்ந்த நொடியாக இருக்கும். அது எப்போ வரும் நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த 2 மணி நேரமும் நம்ம தியானத்தில் இல்லை அமைதியாக அமர்ந்து நம்ம வேண்டுதலை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மனசை அலப்பாய விடாமல் இதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். 5 நொடியில் இந்த 5 சொடக்கு போகிற நேரத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்கள், அதாவது புழு, பூச்சி, மரம், செடி, கொடி, அனைத்து உயிரினங்களும், மனிதர்கள் மட்டுமல்லாத அனைத்து உயிரினங்களுக்கும் மேலும் இந்த மும்மூர்த்திகளின் கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. அனைத்து உயிரினங்கள் உட்பட அனைவருமே இந்த மும்மூர்த்திகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த சோடசக்கலை நேரம் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டுறோமோ அது நமக்கு கிடைக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணணும்? நம் கோரிக்கை ஒன்று தான் வைக்கணும். முதல்ல உங்களுக்கு என்ன தேவை, இப்போதைய தேவை என்ன? உங்களுக்கு வேலை வேண்டும், எனக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கு, அந்த ஒரே ஒரு தேவை, ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைக்கணும். பல கோரிக்கைகளை நீங்கள் வைக்கக்கூடாது. சுருக்கமாக கேட்கலாம். எனக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கின்றது, நல்ல வேலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சுருக்கமாகவே நீங்கள் மனசில் வந்து வேண்டிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேண்டுதல் சீக்கிரம் விரைவிலேயே நிறைவேறும். அகத்தியர் அருளிய இந்த சோடசக்கலையை பயன்படுத்தி அனைவரும் வேண்டியதை பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.